அன்பர்களுக்கும் அறிஞர் பெருமக்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னொரு பதிவிலே உங்களை சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிகழ்ச்சியை நான் பேசும்படி என்னை தூண்டிய எம்பெருமானாகிய இறைவனுக்கு என்னுடைய நன்றியை காணிக்கையாக்குகிறேன். கடந்த பதிவிலே அநேக அன்பர்கள் எனக்கு உற்சாகமூட்டினார்கள். அந்த பகுதியை அநேகர் பார்த்து அதற்கு உண்டான கருத்துக்கள் பலவற்றை என்னிடத்திலே தொலைபேசி மூலமாக தெரிவித்தவர்களும் உண்டு, குறுஞ்செய்தியின் மூலமாக எனக்கு அறிவித்தவர்களும் உண்டு. இந்த நாளிலே சைவ சித்தாந்தத்திலே இருந்து ஒரு பகுதி சம்பந்தநாதன் என்பதாக ஒரு பெயர் வருகின்றது. அது போற்றி பஃறொடை என்கின்ற ஒரு பகுதி. உமாபதி சிவாசாரியார் என்பவர் 8 சாத்திரங்களை, சைவ சித்தாந்த சாத்திரங்களை அவர் எழுதியிருக்கிறார். அதிலே ஒன்று போற்றி பஃறொடை என்பது. பல் கூட்டல் தொடை பஃறொடை. தொடை என்பது அழகு. அதே நேரத்திலே வெண்பாவினுடைய இலக்கணத்தில் வெண்பாவினுடைய வகைகளிலே பஃறொடை வெண்பா என்பதாக ஒன்று உண்டு. அதிலே மொத்தம் 12 அடிகள் மிகுதியாக இருக்கலாம், அதற்கு மேலும் இருக்கலாம் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக இந்த பகுதி இருக்கிறது. ஏறத்தாழ 95 அடிகளை கொண்டதாக இந்த சாத்திரம் அமைந்திருக்கிறது. இப்பொழுது இந்த போற்றி பஃறொடையிலே வருவது கடவுள் இந்த உலகத்தில் மாந்தனாக அவதரித்த ஒரு சிறப்பினை போற்றி பாடுவதாக அது அமைந்திருக்கிறது. வேறு பதிவுகளிலும் இதை குறித்து நான் குறிப்பிட்டிருக்கிறேன். ஆனாலும் கூட இதிலே சிறப்பாக சம்பந்தநாதன் என்பதும் இயேசு கிறிஸ்துவுக்கு பழைய ஏற்பாட்டிலே கொடுக்கப்பட்டிருக்கின்ற இம்மானுவேல் என்பதும் இணைவாக ஒரே பொருளை தருவதாக அமைந்திருக்கிறது என்பது எனக்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்ற உண்மை. ஆகையினால இந்த பகுதியை குறித்து நாம் பார்க்கின்ற போது ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். இதிலே மறைஞான சம்பந்தர் தான் இந்த சம்பந்தநாதன் என்பதாக குறிக்கப்படுகின்றவர் என்பதாக சில உரைகளிலே, பழைய உரை இது சைவ சித்தாந்த பெருமன்றம் அவர்கள் வெளியிட்டிருக்கின்ற மெய்கண்ட சாத்திரம் அல்லது சைவ சித்தாந்த சாத்திரம் என்கின்ற ஒரு பகுதி. அதிலே இந்த 14 சாத்திரங்களும் தொகுக்கப்பட்டு ஒரே நூலாக கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதை நான் வைத்திருக்கிறேன். இதிலே பழைய உரையிலே அதைத்தான் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். கடவுளை பற்றி சித்தாந்தமாக சொல்லப்பட்டிருக்கின்ற பகுதி. சித்தாந்தம் என்பதற்கு முடிந்த முடிவு என்பது பொருள். அது கடவுளுக்கு உரிய இலக்கண பகுதிகளை சொல்லுவதாக அமைந்திருக்குமே தவிர மாந்தர்களை அது சொல்லுவதாக அமைந்திருக்காது. எந்த வகையிலும் இந்த மறைஞான சம்பந்தரை குறிப்பதாக சம்பந்தநாதன் என்பது இல்லை என்பது என்னுடைய ஆய்வின் மூலமாக வெளிப்பட்டிருக்கின்ற பகுதி. இதை குறித்து வேறு சில அறிஞர் பெருமக்களும் எழுதியிருக்கின்றார்கள். இந்த மறைஞான சம்பந்தர் சந்தான குரவர்களிலே சேர்க்கப்பட்டிருக்கின்றார். சைவ குரவர்கள் 4 பேர். திருஞான, அதாவது முதல்ல திருஞான சம்பந்தரை குறிப்பார்கள். நான் அப்படி குறிப்பது இல்லை. திருநாவுக்கரசர் முதலாவது, இரண்டாவது திருஞான சம்பந்தர், மூன்றாவது சுந்தரர், நான்காவது மாணிக்க வாசகர். இந்த வரிசையிலேயே அவர்கள் திருஞான சம்பந்தரை முதலாக வைத்து சொல்லுவது அது ஒரு சூழ்ச்சியாக அமைந்திருக்கிறதாக அறிஞர்கள் சிலர் குறிப்பிடுகிறார்கள். அதே போல சந்தான குரவர்கள் என்று சொல்லுகின்ற போது சைவ சித்தாந்த சாத்திர நூல்களை எழுதியிருக்கின்ற ஆசிரியர்களுக்கு சந்தான குரவர்கள் என்று பெயர். இதில் மொத்தம் 6 பேர். இந்த 6 பேர்ல முதல் சாத்திரத்தை எழுதியிருக்கின்ற திருவியலூர் உய்யவந்த தேவநாயனார், அவர் திருவுந்தியார் என்னும் நூலை எழுதியிருக்கின்றார் சாத்திரத்தை. திருக்கடவூர் உய்யவந்த தேவநாயனார் என்பவர் திருக்களிற்றுப்படியார் என்பவரை எழுதியிருக்கின்றார். உண்மை விளக்கம் என்கின்ற ஒரு சாத்திரத்தை மனவாசம் கடந்தார் என்பவர் எழுதியிருக்கின்றார். இந்த 3 பேருடைய பெயர்களும் சந்தான குரவர்களில் சேர்க்கப்படவில்லை. ஏன் சேர்க்கப்படவில்லை? எந்த ஒரு சித்தாந்த நூலையும் எழுதாத இந்த மறைஞான சம்பந்தருடைய பெயரை சந்தான குரவர்களிலே இவர்கள் சேர்த்து வைத்திருப்பது ஏன்? ஆகையினால இந்த போற்றி பஃறொடையிலே வருகின்ற ஒரு அழகான ஒரு பெயர் சம்பந்தநாதன் என்பது என்னை பொறுத்தவரையிலே அது அவதாரமாக வந்த கடவுளை குறிப்பது. உலகத்திலே அவதாரமாக வந்த ஒரே ஒரு கடவுள் இயேசு பெருமான் மட்டும்தான். அவர்தான் இந்த ஊன் உடம்பு எடுத்து இந்த உலகத்திலே மாந்தனாக வந்தார். இதை ரொம்ப தெளிவாக சொல்லுவது இந்த போற்றி பஃறொடையிலே வருகின்ற ஒரு பகுதி. கள்ளவினை வென்று பிறப்பறுக்க சாத்திய வீர கழலும் ஒன்றும் உருத்தோன்றாமல் உள்ளடக்கி என்றும் இரவாத இன்பத்து எம இருத்தல் வேண்டி பிறவா முதல்வன் பிறந்து நரவாரும் தாருலாவும் புயத்து சம்பந்த நாதன் என்று பேரிலா ஒரு நாதன் பேர் புனைந்து பாரோர்தம் உண்டி உறக்கம் பயம் இன்பம் ஒத்து ஒழுகி கொண்ட குணம் போற்றி. இது ரொம்ப அழகாக சொல்லப்படுகின்ற கடவுள் உலகத்தில் அவதாரமாக வந்தவர் எப்படிப்பட்டவர்? அவர் இரவாத இன்பத்து எமை இருத்த வேண்டி பிறவா முதல்வன் பிறந்தான். கடவுள் இந்த உலகத்தில் அவதாரமாக ஏன் வர வேண்டும் என்பதற்கு அவர் ரொம்ப அழகாக சொல்லுகின்ற ஒரு பகுதி, இரவாத இன்பம், அதாவது மறுமையிலும் இம்மையிலும் சரி. இம்மையிலே ஒரு மனிதன் இறந்து போய்விடுகிறான், மறுமையிலே அவனுடைய நிலை என்ன? அது மோட்சம், நரகம் என்பதாக இரண்டு பகுதிகள் இருக்கின்றன. நரகம் என்று சொல்லுவது நித்திய மரணம், மோட்சம் என்று சொல்லுவது நித்திய ஜீவன், நீடு வாழ்வு. இந்த நீடு வாழ்வை மாந்த இனத்திற்கு பெற்றுத் தருவதற்காக கடவுள் இந்த உலகத்தில் மனிதனாக வந்தார். அவர்தான் இரவாத இன்பத்து எம இருத்த வேண்டி பிறவா முதல்வன் பிறந்தான். நரவு ஆறும், நரவுன்னா தேன், ஆறுனா பொருந்து இருக்கின்ற நரவாறும் தார், தாருனா மாலை. இது இலக்கியம், தமிழ் இலக்கியத்தினுடைய ஒரு சிறந்த ஒரு அமைப்பாக இது அமைந்து இது எழுதப்பட்டிருக்கின்றது. அவர் என்ன செய்கிறாரா, பாரோர்தம் உண்டி உறக்கம் பயம் இன்பம் ஒத்து ஒழுகி. அப்போ இந்த உலகத்தில் மாந்தனாக வந்த கடவுள் மற்ற மனிதர்களைப் போல அவர் உண்டார், உறங்கினார், மற்ற உணர்வுகளெல்லாம் அவருக்கு இருந்தன என்பதாக சொல்லி, அது அவதாரத்தில் வந்த இந்த மாம்சத்தில் அல்லது இந்த உடலில் வந்த அந்த கடவுளினுடைய பண்புகளை விளக்குவதாக வந்து அவருக்கு சம்பந்தநாதன், அதாவது பேரிலா ஒரு நாதன் சம்பந்தநாதன் என்று பெயர் புனைந்து. கடவுளுக்கு பெயர் கிடையாதுங்க. அப்ப பேர் இல்லாத ஒரு கடவுளுக்கு இந்த உலகத்தில் மாந்தனாக வருகின்ற போது அவருக்கு ஒரு பெயர் கொடுக்கப்படுகிறது. அது என்ன பேரு? சம்பந்தநாதன். சம்பந்தம்னா தொடர்புன்னு அர்த்தம், உறவு என்று பொருள். அப்போ இந்த மக்களோடு உறவு கொள்ளுகின்றதாக மாந்தனாக அவர் இந்த உலகத்தில் வந்தார். அவருக்கு பழைய ஏற்பாட்டில் கிறிஸ்தவத்திலே சொல்லப்படுகின்ற பெயர் இம்மானுவேல் என்பது. இந்த இம்மானுவேல் என்கின்ற பெயருக்கு என்ன விளக்கம், என்ன பொருள் என்று சொன்னால், கடவுள் நம்மோடு இருக்கிறார். காட் வித் அஸ். கடவுள் நம்மோடு இருக்கிறார். நம்மோடு இருக்கிறவர் நம்மோடு சம்பந்தம் கொள்ளுகின்றவர் என்பது அதனுடைய பொருள். சித்தாந்தத்துல சாத்திரத்திலே வருகின்ற போது அதை அழகாக விளக்குவதாக, மறையியலை அவர்கள் விளக்கி காட்டுவதாக அந்த பெயருக்கு உள்ளே அந்த பொருள் அடங்கி இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையினால இது மறைஞான சம்பந்தரை அது குறிக்காது. மறைஞான சம்பந்தர் அப்படிங்கிறவர் ஒரு மனிதர். அவர் எந்த விதமான சைவ சித்தாந்த சாத்திரத்தையும் எழுதாத ஒருவர். அவரை துதித்து அவரை போற்றி பாடுவதற்காகவா போற்றி பஃறொடை என்பதாக எழுதப்பட்டிருக்கிறது என்றால் இல்லை.
இது கடவுளை குறித்திருக்கின்ற ஒரு பகுதி. ஆனால் இவர்கள் விளக்கம் சொல்லுகின்ற போது அது மறைஞான சம்பந்தர் என்பதாக சொல்லுகின்றார்கள். இதன் மூலமாக இருட்டடிப்பு செய்வது, கடவுள் மாந்தனாக வந்ததை இருட்டடிப்பு செய்வது. ஏனென்று சொன்னால் பெருவழக்காக சைவ சித்தாந்தத்திலே அவதாரம் என்கின்ற கோட்பாடு இல்லை என்பதாக சொல்லுவது. நான் அதை மறுத்து ஏராளமான நூல்களை எழுதியிருக்கின்றேன். அவைகளையெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். ஆகையினால சைவ சித்தாந்தத்தில் அவதார கோட்பாடு உண்டா என்பதாக தொடக்கத்தில் ஒரு நான் கட்டுரை எழுதினேன். அதை பன்மொழி புலவர் க. அப்பாதுரையார் அவர்கள் மிகவும் போற்றி அதை குறித்து அவர்கள் வாழ்த்து செய்தி அனுப்பியிருக்கின்ற பகுதிகளை நான் இன்றும் பாதுகாத்து வைத்திருக்கின்றேன். ஆகையினால பாரோர்தம் உண்டி உறக்கம் பயம் இன்பம் ஒத்து ஒழுகி கொண்ட குணம் போற்றி என்று சொல்லுவது மாந்தனாக வந்த கடவுளை பற்றி குறிப்பது. அவர்தான் இந்த உலகத்தில் பிறக்கின்ற மக்களுக்கு நீடு வாழ்வை அருளி செய்கின்றவர் என்பதாக சொல்லுவது. ஆகையினால் இது மறைஞான சம்பந்தரை குறிக்காது. இயேசு பெருமானை பழைய ஏற்பாட்டிலே இம்மானுவேல் என்று சொல்லப்படுகின்ற அந்த பெயர் புதிய ஏற்பாட்டிலே வருகின்ற போது இயேசு என்பதாக அவருக்கு பெயரிட்டார்கள். இம்மானுவேல் என்று பெயரிடலை. அதற்கு உண்டான விளக்கத்தை நீங்க மற்ற இடங்களிலே நீங்கள் கேட்டு புரிந்து கொள்ளலாம். இதை குறித்து நான் விளக்கமாக இதிலே சொல்லுவதற்கு நான் விரும்பவில்லை. ஆகையினால இது போன்ற ஒரு பகுதியை நாம் விளங்கிக் கொள்ளுவதற்காக வேண்டி சைவ சித்தாந்தத்தை உள்ள விளக்குகின்றவர்கள் கூட, அந்த சைவ சித்தாந்திகள் கூட மறைஞான சம்பந்தர் என்பதாக எழுதியிருப்பது மனதிற்கு ஒரு நெருடலை ஏற்படுகின்றது. ஆகையினால கடவுள் இந்த உலகத்தில் மாந்தனாக வந்து நம்மோடு உறவு கொண்ட ஒரு நிலையை குறிப்பதாக சம்பந்தநாதன் என்கின்ற பெயர் விளக்குகிறதை தவிர எந்த ஒரு சாத்திரத்தையும் எழுதாத மாந்தனாக பிறந்து மரித்து போன இறந்து போன ஒருவரை அது விளக்காது என்பதை இந்த பதிவின் மூலமாக நான் பதிவிடுவதிலே, உங்களுக்கு அறிவிப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். வேறு ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.